ஏன்னா இந்த தலைப்புல முதல்வர் அவர்களுடைய வாழ்த்து செய்தியும் இருக்கணும், அவருடைய செய்திகளும் இருக்கணும், திருக்குறளும் இணையணும், சமுதாயத்தையும் பார்க்கணும். அப்படி ஒரு கலவையா கொடுத்தாதான். அதுல சசிகுமார் ரொம்ப அருமையா கொடுத்திருக்கிறார். அது யாரோ ஒரு ஞானியை போய் பார்த்தாலும் எது பெருசுன்னு கேட்டாராம். இப்ப கூட ஒருத்தன் போய் கேட்டான் இமயமலை அடியில, சாமி நிம்மதி வேணும்னா என்ன பண்ணணும்னு. டவர் இல்லாத இடத்துக்கு போடான்ட்டாரு. ஏன்னா அவரு டென்ஷன்ல இருக்கிறார் செல்போனை வச்சுக்கிட்டு. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நடைமுறை உலகம் அப்படி இருக்கு சார். ரொம்ப அருமையா பேசி இருக்கிறார். அதனால்தான் அடுத்த ஐந்து விரல்கள் அடங்கிய கைகளால் இன்னொருவனுக்கு கை கொடுத்து மகிழ்ச்சியை பரிமாறிக் கொள்வதை விட ஒற்றை விரலால் ஒருவனுடைய கண்ணீரை துடைத்துப்பார், அதுதான் கனிவனுடைய அடையாளம் என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வாழ்க்கையில வைத்து மிக அழகாக பேசியிருக்கிறார் இல்லையா? பெருமையான அருமையா பேசியிருக்கிறார். இதுக்கெல்லாம் இங்க பாருங்க, எது பத்தியும் கவலை இல்ல இருக்கு. எப்ப வீட்டை விட்டு வெளியே வர்றாரோ அவருக்கு தைரியம் தானா வந்துடும். வாங்க ரவிக்குமார், துணிவேன்னு வந்திருக்கார்.
உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்து மகிழ்க. ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு. அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்கள் உடன் பழகியவர்களின் கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு என்பதை சொல்லி, பாங்கறிந்து இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பேசிவிட்டு சிந்திப்பவன் மனிதன், சிந்தித்து விட்டு பேசுபவன் ஞானி. மனித வடிவிலே அமர்ந்திருந்தாலும் ஞானியின் வடிவில் நல்ல தீர்ப்புரை எழுத காத்திருக்கிற உலக தமிழர்களின் உள்ளங்களில் எல்லாம் புலவர் என்று சொன்னால் ஐயாவின் திருமுகமே அங்கே ஒட்டி இருக்கும் என்று சொன்னால் ஐயாவின் பாதங்களுக்கும் என் பணிந்த வணக்கங்களை சொல்லி, மரியாதைக்குரிய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர், எங்கெல்லாம் நல்ல தமிழ் ஒலி கேட்கிறதோ அங்கெல்லாம் ஐயா அவர்களின் வாழ்த்து ஒலி இருக்கும் என்று சொல்லுகிற அளவிற்கு தமிழ் களமாடி கொண்டிருக்கிற அருமைக்குரிய ஐயா அவர்களுக்கும், தொண்ணூறு வயதை கடந்தும் கூட ஏன் இன்னும் இவர் இளமையாக இருக்கிறார் என்ற ஐயாவை நான் சிந்தித்து பார்க்கிற போது கன்னி தமிழ் இன்னும் அவரை குமரராகவே வைத்திருக்கிறது என்று எண்ணுகிற அளவிற்கு குரோம்பேட்டை திருக்குறள் பேரவையினுடைய மாண்புறு தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, உடன் வழிநடத்தி வருகிற ஏனைய பெரும பெருமக்களே, நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசியவர் கனிவுன்னு பேசினார். ஆனா அவர் ரொம்ப துணிவா பேசியிருக்கார். ஒரே ஒரு செய்திதான், என்ன என்று கேட்டால், திருக்குறள் பேரவை இந்த விழாவை நடத்துகிறார்கள். எங்கள் ஈரோட்டு கவிஞர் தமிழன்பன் அவர்கள் தான் ஒரு கவிதையிலே குறிப்பிட்டார், இந்த பனை மரங்கள் எல்லாம் ஏன் உயர்ந்தே நிற்கின்றன, பனை மரங்கள் எல்லாம் ஏன் உயர்ந்தே நிற்கின்றன என்று கேட்டால் ஒரு கவிதையில் சொன்னார், பனை மரங்கள் உயர்ந்தே நிற்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? வள்ளுவனுக்கு ஓலை கொடுத்ததால் என்னவோ தெரியவில்லை, பனை மரங்கள் உயர்ந்தே நிற்கின்றன ஒரு வார்த்தை சொன்னார்.
சபாஷ் சபாஷ்.
போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களே, பனை மரங்கள் உயர்ந்து நின்றது வள்ளுவனுக்கு ஓலை கொடுத்ததால் என்று சொன்னார். தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்பது கலைஞராலும் தளபதியாலும் என்பதுதான் உண்மையான உண்மை. நடுவர் அவர்களே, வள்ளுவ பெருந்தகைக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை ஒன்று. என்ன ஒற்றுமை என்று கேட்டால், வள்ளுவர் தமிழ் கிடைத்த போதெல்லாம் அதிகாரம் படைத்தார். வள்ளுவர் தமிழ் கிடைத்த போதெல்லாம் அதிகாரம் படைத்தார். நம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அதிகாரம் கிடைத்த போதெல்லாம் தமிழ் படைத்தார்.
சபாஷ் சபாஷ்.
அதிகாரம் கிடைத்த போதெல்லாம் தமிழ் படைத்தார். அந்த மரபணுவில் ஊறிய தளபதியின் துணிவு குறித்து பேசுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். பொதுவா பகைவனை மதிப்பதற்கு கூட ஒரு துணிவு வேண்டும். பகைவனை மதிப்பதற்கு கூட ஒரு துணிவு வேண்டும். ஏனென்று சொன்னால், தமிழர்களினுடைய நோக்கமே காலை பிடித்து வாழ்வதல்ல, காளையை பிடித்து வாழ்வதுதான் தமிழனுடைய வீர நோக்கம்.
பலே பலே.
நான் கேட்கிறேன், அதாவது முன்னாள் முதலமைச்சர்களில் ஒருவரான அம்மையார் அவர்கள் மறைந்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கண்ணீர் அஞ்சலி பதாகைகள் வைக்கப்பட்டன. அதில் ஒரு வாசகம் எழுதப்பட்டது. அது மதிப்பிற்குரிய தளபதியார் அவர்கள் கொடுத்த வாசகம் என்ன தெரியுங்களா? நீங்கள் ஆளக்கூடாது எனதான் நினைத்தோமே தவிர வாழக்கூடாது என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. நடுவர் அவர்களே, உலகத்தின் பழுத்த அரசியல்வாதி எவர் ஒருவருக்கும் வராத அந்த நெஞ்சார்ந்த துணிவு தளபதியாரிடத்தில் இருந்தது என்றால் நடுவர் அவர்களே, அவர் வளர்ந்த இடம் அந்த பக்குவத்தை அவருக்கு கொடுத்தது என்பதுதான் உண்மையான உண்மை. இப்பொழுது சொல்லுகிறேன், அவர் முதலமைச்சராவதற்கு வாய்ப்பே இல்லை, கட்ட சரியில்லை ராசான்னா. ஆனா இன்னும் சொல்றேன், ராசியே இல்லை. நாங்க முதலமைச்சர் ஆன பிறகு அவர் சொன்னார், எனக்கு ராசிகள் தேவையில்லை, நோய் தடுப்பதற்கான ஊசிகள் மட்டும் தாருங்கள் போதும். நான் கேட்கிற நடுவர் அவர்களே, தமிழகத்தில் எங்கள் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூர்ல மருத்துவர் ஐயா வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல கொரோனா வார்டுக்குள்ள கவச உடை அணிந்து நோயாளிகளை தொட்டு தழுவி கூட நீங்கள் சீக்கிரமாக குணமாகி விடுவீர்கள், நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள் என்று துணிச்சலாக உள்ளே நுழைந்த ஒரே முதல்வர் உலக வரலாற்றில் நம்முடைய தளபதி அவர்கள் மட்டும்தான். நீங்க யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களை, இன்றைக்கும் கலைஞர் அவர்களை ஏன் கொண்டாடுகிறோம்? என்னுடைய சகோதரர் சொன்னதை போல அவர் வழிகாட்டியவர் என்பதற்காக அல்ல, எக்காலத்திற்கும் பொருந்துகிற வகையில் வாழ்ந்து காட்டியவர் என்பதற்காகத்தான் இந்த தமிழ் சமூகம் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது என்று சொன்னார். நடுவர் அவர்களே, கலைஞர் அவர்களுக்கு கடற்கரையில் நினைவிடம் அமைக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அப்பொழுது அமையவில்லை. ஆனால் கலைஞர் அவர்களுக்கு ஓய்விடம் அந்த கடற்கரையில் தான் இருக்க வேண்டும், அந்த அலைமகளின் மடியில் தான் அவர் இளைப்பாற வேண்டும் என்று கோடான கோடி தொண்டர்களினுடைய விருப்பத்தை நீதிமன்றத்தின் மூலமாக எடுத்துச் சென்று எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை செய்து அழகாக செய்திருக்கலாம். ஆனால் எடுக்கின்ற முடிவும் கொடுக்கின்ற பயனும் நீதியின் வழியாக இருக்க வேண்டும் என நினைத்ததால் தான் போராடி ஜெயித்து வந்து தலைவர் கலைஞருடைய திருவுடலுக்கு அருகிலே கலைஞர் இறந்து விட்டார் என்பது கூட மனதிலே வருத்தம் ஆழ்ந்த நிலையில் இருந்தாலும் கூட கண்ணீரால் வெளிப்படுத்தாமல் இருந்த தளபதி எப்பொழுது உடைந்து போனார் தெரியுங்களா? நமக்கு அனுமதி கிடைத்து விட்டது, தலைவரின் உடலை அந்த இடத்தில் நாம் நல்லடக்கம் செய்யலாம் என சொல்லுகிற போது வெடித்து எழுந்த தளபதி அப்படியே அந்த வெடிப்புற அழுகையை வெளிப்படுத்தினார் பாருங்கள். நான் கேட்கிறேன், எந்த ஒரு சோதனையிலும் எந்த ஒரு சோதனையிலும் தளராத மனம் கொண்டவர்கள் தான் உயரத்தை அடைய முடியும் என்கிற துணிவின் அத்தாட்சி தான் நம் தளபதி.
ரொம்ப அருமையான செய்தியை நினைவுபடுத்தினார்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் இடஒதுக்கீட்டுக்காகவே பாடுபட்டவர். அவருக்கும் ஒரு இடஒதுக்கீடு அவரையும் ஜெயிச்சார். அதனால அவர் நினைச்சது இருந்த போதும் ஜெயித்தார், எல்லா மறைந்தவருக்கும் ஜெயித்தார் என்று ஒரு அழகான செய்தி எடுத்து சொல்லியிருக்கிறார்.
ஒரு தமிழ் திரை இசை பாடல் ஒன்று உண்டு நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
குழந்தைகள் அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைய தளபதியாருடைய வாழ்க்கை முறையிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார், எதை இழந்தாலும் வாழ்க்கையில் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். கடைசி நேரத்தில் மாறுகிற காட்சிகள் இங்கு ஏராளம், அதுவரை துணிவோடு இருங்கள் என்கிற தன் வாழ்க்கை தத்துவத்தையே எதிர்கால பிள்ளைகளுக்கு பால பாடமாக சொல்லுகிற வாழ்க்கையை நம் தளபதி அவர்கள் வாழ்ந்திருக்கிறாருன்னா, ஒரு பாட்டுல சொன்னாரே பாவிஜய், உள்ளவென்றுமே போதும் உடைந்து போக கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. மெதுவா அப்படியே கைதட்டி ரசிக்கலாம். எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காயமெல்லாம் காலப்போக்கில் மாறி போகும் மாயங்கள். மனிதாவும் மனதை கீறி விதை போல் மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு துணிவிருந்தால் அதில் நிலம் முளைத்தால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, பனியோ அது மலையோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களம் என்றால் நீ முன்னால் செல், நான் பின்னால் வருகிறேன் என்று சொல்லுகிற தலைவர் அல்ல தளபதி. நான் முன் நிற்கிறேன், என்னை தொடர்ந்து நீங்கள் பின்வாருங்கள், வெற்றி தமிழகத்தை உருவாக்க நாம் கைகோர்ப்போம் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, அந்த துணிவிற்காகத்தான் இத்தனை மக்கள் இந்த கூடத்தில் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், துணிவே வெல்லும், துணிவே வெல்லும். அந்த துணிவால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே வெற்றி வாகை சூடும் என்கிற நம்பிக்கையையும் உதிர்த்து நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா.